அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகளுக்கு குறையாத ஆயுள் தண்டனை மட்டுமின்றி ரூபாய் 90,000 அபராதம் விதித்து தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளி ஞானசேகரனுக்கான தண்டனை விவரத்தை chennaimaglircourt நீதிபதி ராஜலட்சுமி சற்று முன் அறிவித்துள்ளார். இந்த வழக்கில் 11 குற்றச்சாட்டுகளிலும் ஞானசேகரன் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த ஞானசேகரன்? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர்தான் ஞானசேகரன். மாணவியிடம் விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல், வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல், உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல், கடுமையாக தாக்குதல், வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்தல் உள்ளிட்ட 11 குற்றச்சாட்டுகள் ஞானசேகரன் மீது பதியப்பட்டுள்ளது. பாலியல் வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் 5 மாதங்களில் வேகமாக தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த வழக்கின் பின்னணி குறித்து தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் 23, 2024 நாடே புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு தயாராக இருந்தபோது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அவரின் புகாரின் பேரில் பிரியாணி கடைக்காரர் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் 28 பெண் IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பு ஜனவரி 5, 2025 ஞானசேகரன் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்தது. பிப்ரவரி 24 100 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மார்ச் 7 சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு வழக்கு மாற்றம். ஏப்ரல் 8 தன் மீதான குற்றச்சாட்டுகள் தவறானது என்பதால் வழக்கை தள்ளுபடி செய்ய ஞானசேகரன் மனு குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டது. ஏப்ரல் 23ஆம் தேதி சாட்சிகளிடம் விசாரணை தொடக்கம். மே 20 அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து தீர்ப்பு தேதிக்காக காத்திருக்கப்பட்டது. மே 25 ஞானசேகரன் வழக்கில் மே 28ஆம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக சென்னை சிறப்பு மகளிர் நீதிமன்றம் அறிவித்தது. மே 28 அன்று ஞானசேகரன் வழக்கில் அவர் குற்றவாளி என நீதிபதி தீர்ப்பளித்தார். மேலும் அவருக்கான தண்டனை விவரங்கள் ஜூன் 2 அறிவிக்கப்படுவதாகவும் அறிவித்திருந்தார். ஜூன் 2 அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்படுகிறது. ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க அரசு தரப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. கைது செய்யப்பட்ட gnanasekaran அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தையொட்டிய பிரியாணி கடையை நடத்தி வந்தாராம். இவர் வேலை முடித்துவிட்டு இரவு நேரத்தில் பல்கலைக்கழகத்தில் தனியாக இருக்கும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாகவும் தெரிய வருகிறது. அவர் மீது திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பெண்களை மிரட்டி பணம் பறித்தது முதல் அதில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது.